ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number one four fourteen, shloka number one nine nineteen, நவதச ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் பார்க்கலாம். நாண்யம் குணேப்ய கர்த்தாரம் யதா திரஷ்டானுபஷ்யதி குணேப்யश्च பரம் வேத்தி மத்பாவம் சோதிகச்சதி. பதச்சேதம் எழுத ஆரம்பிங்கோ. நாண்யம் ந ப்ளஸ் அந்யம், திரஷ்டானு பஷ்யதி, திரஷ்டா ப்ளஸ் அனுபஷ்யதி. அடுத்தது குணேப்யश्च, குணேப்யஹ ப்ளஸ் ச, சோதி கச்சதி, சக ப்ளஸ் அனு க்ஷமிதாம், சக ப்ளஸ் அதிகச்சதி. இப்போ அன்வயக்கரம் செய்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். திரஷ்டா மனிதன், யதா எப்போது, குணேப்யக குணங்களைத் தவிர, அந்யம் வேறு, கர்த்தாரம் கர்த்தாவை, ந அனுபஷ்யதி காண்பதில்லையோ, குணேப்யக ச குணங்களுக்கு, பரம் மேலானதை, வேத்தி அறிகிறானோ, ஒரு கன்ஜங்ஷன் அப்போது, சக அவன், மத்பாவம் எனது சொரூபத்தை, அதி கச்சதி அடைகிறான். மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். மனிதன் எப்போது குணங்களை தவிர வேறு கர்த்தாவை காண்பதில்லையோ, குணங்களுக்கு மேலானதை அறிகிறானோ, அப்போது அவன் எனது சொரூபத்தை அடைகிறான். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கு அதில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.